பிரிவாற்றாமை. ஆசை முகம் மறந்து போச்சே இதை யாரிடம் சொல்வேனடி தோழி? நேசம் மறக்கவில்லை நெஞ்சம் எனில் நினைவு முகம் மறக்கலாமோ? கண்ணில் தெரியுதொரு தோற்றம் அதில் கண்ணன் அழகு முழுதில்லை. நன்னு முகவடிவு காணில் அந்த நல்ல மலர் சிரிப்பை காணோம். ஓய்வு மொழிதலும் இல்லாமல் அவன் உறவை நினைத்திருக்கும் உள்ளம் வாயும் முறைப்பதுண்டு கண்டாய் அந்த மாயன் புகழினை எப்போதும். கண்கள் புரிந்துவிட்ட பாவம் உயிர் கண்ணன் உரு மறக்கலாச்சு. பெண்கள் இனத்தில் இது போலே ஒரு பேதையை முன்பு கண்டதுண்டோ? தேனை மறந்திருக்கும் வண்டும் ஒளி சிறப்பை மறந்துவிட்ட பூவும் வானை மறந்திருக்கும் பயிரும் இந்த வையம் முழுதுமில்லை தோழி. கண்ணன் முகம் மறந்து போனால் இந்த கண்கள் இருந்தும் பயனுண்டோ? வண்ணப் படமுமில்லை கண்டாய் இனி வாழும் வழி என்னடி தோழி. இந்த பாடல் விளக்கம் சுருக்கமாக பார்க்கலாம். இந்த பாடலில் தலைவி தோழிக்கிட்ட கண்ணனுடைய முகம் எப்படி இருக்குங்கிறதே எனக்கு மறந்து போச்சு. எவ்வளோ சிந்திச்சு பார்த்தாலும் அந்த முகம் என் கண்ணில் தெரிய மாட்டேங்குது. அப்படியே வந்தாலும் அவனுடைய நல்ல சிரிப்பை என்னால் பார்க்க முடியல. என் கண்ணு ஏதோ பாவம் செஞ்சிடுச்சு போல. நீ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பேதையை எங்கேயாவது பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ எப்படி தேனை வண்டு மறந்து, இந்த சூரிய ஒளியை பூ மறந்து, இந்த வானத்து மழையை பயிர் மறந்து, இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு விஷயம் அப்படி இப்படி இருக்கு நீ பார்த்துருக்கியா? ஆனால் என்னோட நிலைமையை பாரு, அந்த கண்ணனுடைய முகம் ஞாபகத்துக்கு வரல, அவனுடைய வண்ணப்படமும் என்கிட்ட இல்லை. இனி நான் எப்படி இந்த வாழ்க்கையை வாழ்வேன் சொல்லு தோழி அப்படின்னு சொல்லி இந்த பாடலை பாரதியார் எழுதியிருக்காங்க. ரொம்பவே அழகான பாடல். மீண்டும் இது போன்ற பாடலில் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.